ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, நம்முடைய வெற்றி வசந்தோடைய மேரேஜ் எப்போ அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். எஸ், ஆல்ரெடி என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு. எஸ், அதுக்கப்புறம் எப்போ மேரேஜ் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து ஆடியன்ஸ் மத்தியில் இருந்ததுக்கு நடுவில் இப்போ வந்து ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி வரல, பட் அன்அஃபிஷியலாக ரிலீஸ் ஆயிருக்கிறது என்ன அப்படின்னா கம்மிங் டுவெண்ட்டி எயித் வந்துட்டு நம்மளுடைய வெற்றி வசந்த்க்கும் வைஷு அவங்க ரெண்டு பேருக்கு வந்து மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வர வியாழக்கிழமை அவங்க ரெண்டு பேருக்கு மேரேஜ். ஸோ ரொம்பவே சந்தோஷம். ஸோ அவங்க வாழ்க்கையில் அவங்களுடைய அடுத்த பயணம் ரொம்பவே ஷார்ட்டாக வந்து முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சொன்னாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்கேஜ்மெண்ட் நடந்துச்சு. அதை தொடர்ந்து உடனே இப்போ கல்யாணம். ஸோ அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? அவங்களுடைய லைஃப்க்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான லைஃபாக அமைய நம்ம சார்பாக வாழ்த்துக்கள். அதே போல் ஒரு பக்கம் சிறகடிக்க ஆசையில் வந்துட்டு அவருக்கு இந்த மாதிரி மேரேஜ் ஆகுதே, ஸோ கொஞ்ச நாள் வரமாட்டாரா அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கும். இப்போதைக்கு என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா முன்னாடியே, அதாவது ஒரு ஃபிஃப்டீனே வந்து ஷூட் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ கொஞ்ச நாளைக்கு வந்து வெற்றி சம்மந்தமாக தான், நம்ம முத்து சம்மந்தமாக தான் வந்து எபிசோட் ஷூட் போயிட்டு இருக்கு. ஸோ கொஞ்ச நாளைக்கு அவருடைய பேஸ் எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்துலேருந்து அவருக்கு ஃப்ரீ கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டுவெண்ட்டி ஃபிஃப்த்லேருந்து, ஏன்னா அப்போ தான் அவருமே கொஞ்சம் ஃப்ரீயாக முடியும். இன்றைக்கி வந்து ஃப்ரீ கொடுத்துட்டாங்க அப்படின்னா கொஞ்ச நாள் அவருடைய மேரேஜ் வேலை எல்லாம் பார்ப்பாரு. ஸோ நெக்ஸ்ட் ஸ்கெடியூல் இதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுவார். ஸோ சோஃபார் எடுத்திருக்க எபிசோட்ஸ் வச்சு அவங்க ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணால் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக எங்கேயாச்சும் வெளில போயிருக்காரு அந்த மாதிரிலாம் சீன்ஸ் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே போல் வந்துட்டு மீனாவுடைய ஃபேமிலி ரிலேட்டடாவோ இல்லைன்னா ஒரு பக்கம் வந்துட்டு நம்முடைய ஸ்ருதியுடைய ஃபேமிலி ரிலேட்டடாவோ இந்த மாதிரி ட்ராக்ஸ் மூவ் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இதுவுமே அவங்க வந்து அழகாக கொஞ்சம் மேனேஜ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத லைக் முத்து வச்சுமே கொஞ்சம் சீன்ஸ் முன்னாடி எடுத்து வச்சிருந்தாங்க அப்படின்னா இது உண்மையிலுமே அவங்க அழகாக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எபிசோட்ஸ் டெலிகாஸ்ட் ஆரம்பிச்சு டெலிகாஸ்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஸோ டீம் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு கிளியராகவே தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.